சந்தோஷம் கொண்டிருக்க செய்வார். நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் உலகத்துக்கு வந்திருக்கோம். அது தெரியாம ஒவ்வொரு நாளும் கவலையிலேயே கழிச்சிடும். அதனால மரணத்தின் விளிம்பை தொட்டுவிட்டு நான் திரும்பி வந்த போது தான் எனக்கு அது புரிஞ்சது. சந்தோஷமா இருக்கதாண்டா நம்மளை படைச்சு அனுப்பிச்சிருக்கான் அவன். நீ ஒவ்வொரு நாளும் எதுக்கெல்லாம் அழற? நீ அது கிடைக்கலையே, இது கிடைக்கலையே, அவங்களுக்கு கிடைச்சிருச்சே, எனக்கு கிடைச்சிருச்சே, அவன் பக்கத்து வீட்டுக்கார பெரிய கார் வாங்கிட்டானே, நான் சின்ன கார் தானே வச்சுருக்கேன், இந்த மாதிரியே சொல்லி சொல்லி நீ எதை இழந்துட்டு இருக்க? இப்போ விலை மதிப்பே இல்லாத ஒரு உயிர் என்பது நமக்கு கிடைச்சிருக்குன்னா ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா இருக்கணும். அப்போ அதை வந்து மகாகவி பாரதியினுடைய அந்த வரி தான், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்க செய்வார். அதுதான் வந்து மோட்டோவாக இருக்கணும். வெற்றியோடு இருப்பது, சிறப்புகளோடு இருப்பது, பணத்தோடு இருப்பது, பதவியோடு இருப்பது, அதிகாரத்தோடு இருப்பது எதுவும் அல்ல, மகிழ்ச்சியாக இருப்பது அது ஒன்று தான் நம்ம லைஃபுடைய பர்பஸ்ன்றதை அவருடைய கவிதை தான் எனக்கு சொல்லி கொடுத்தது.
நிச்சயமா உங்களுக்கு படிக்கும் போது அது எப்படி இருந்ததுன்னு தெரியல, ஆனா கேட்கும் போது.